வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. ஓடோடி வந்தோம். அந்த ஓடோடி வந்ததற்குண்டான அர்த்தத்தை தோழனாக நின்று ஓடோடி வந்ததற்கான அர்த்தத்தை தோழனாக நின்று தோள் கொடுத்தவரே. பல இன்ப முழக்கத்திற்கு அசரியாக வந்து அஸ்திவாரம் அமைத்தவரே. பல இன்ப முழக்கத்திற்கு அசதியாக வந்து அசரியாக வந்து அஸ்திவாரம் அமைத்தவரே. பகமையை மறந்திடு, சுமையை குறைத்திடு. பகமையை மறந்திடு, சுமையை குறைத்திடு. பகமை என்பதை உள்ளே வைத்துக் கொள்ளாதே. சுமை என்பது உனக்கு தானாக இறங்கும் என்பதை சூட்சமமாக சொல்லுகிறார்.
எதிலும் பல காரணங்களுக்காக துவங்கி விடுவதை துவண்டு விடக்கூடாது. எதையும் ஒரு காரணத்துக்காக துவங்கி விடுவதை நினைத்து துவண்டு விடக்கூடாது. அவருடைய ஆற்றல் சக்தியை மனமுருகி அவரிடம் இருந்து வருவதை ஏற்கும் மனதையும் ஏற்றுக்கொள்ளும் நிலையையும் புரிதல் வேண்டும். தெளிவுபடுத்த நமக்கெல்லாம் வந்து கொண்டிருக்கிறார் சண்முக பெருமானுடைய நூத்தி எண்பத்தி ஐந்தாவது தீப நூத்தி எண்பத்தி ஆறாவது தீப ஆராதனையிலே உச்சரிப்புகளுடைய வார்த்தைகளை ஒரு முறைக்கு இருமுறை நான்கு முறை கேட்டு அறிந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்வில் எதிர்கொள்வதை எளிதாக நடத்தி தருவார். துணிவு என்பது உங்களுக்கு மறைமுக கவசமாக உங்களுடைய உள்ளத்தில் என்றும் நிலையாக நிற்கும். நீங்கள் செல்கின்ற வழியில் ஒளியேற்றி வருவார் வேலன் என்பதை உங்களுக்கு இன்று தவசித்த முருகனடிமை சி மனோகரன் அவர்கள் முருகனுடைய அருளால் சண்முக தீப ஆராதனையிலே கொடுக்கப்பட்ட அருளுரை ஆசி. தேவைப்பட்டால் அதை மனதில் பதியுங்கள். தேவைப்படும் பொழுது அது உங்களுக்கு எடுத்து வைக்கப்பட்ட பெட்டகமாக இருக்கும். திறந்து பார்த்தால் வணக்கம், அதை தொட்டு பார்த்தால் உயரும். சரவணபவா.